ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கொல்லர் இரும்பு பட்டறை பற்றி பார்ப்போம். இது அழிந்து வரும் தொழில்களில் ஒன்றாக மாறிடுச்சு. இந்த கொல்லர் இரும்பு பட்டறையில் வேலை செய்கிறவங்கள கொல்லாசாரின்னு சொல்லுவாங்க. இவங்க அந்த காலத்தில் சமுதாயத்தில் முக்கிய பங்கு வகித்தவங்களா இருந்தாங்க. இவங்க மூலமாக தான் விவசாயம், மாட்டு வண்டி, மற்ற வேலைகளுக்கு தேவையான இரும்பு பொருள் எல்லாமே இவங்க மூலமாக தான் கிடச்சிது. இவங்க தொழில் வந்து ஒன்றோட ஒன்று சார்ந்து இருந்தது. இவங்க நேரங்காலம் பார்க்காம வெயிலில் அந்த தீ தணலில் வெந்து வேலை செய்கிறாங்க. தீ எரியிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் பட்டறைன்னு சொல்லுவாங்க. அந்த தீ தணலை வச்சு தான் இரும்பை நல்லா காய்ச்சுவாங்க. அந்த இரும்பை எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ஒரு பொருள் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பொருள் பேர் கொரடு. இப்படி நல்லா காய்ச்சின இரும்பை ஒரு பொருளை கொண்டு அடித்து தேவையான சேப்புக்கு மாற்றுவாங்க. அந்த பொருள் பேர் சம்மட்டி. சம்மட்டியோட அளவு ராத்தல்ல கணக்கிட்டாங்க. 5 ராத்தல், 10 ராத்தல், 4 ராத்தல் அப்படின்னு அதோட வெயிட்டை சொல்லுவாங்க. மாட்டு வண்டிக்கு தேவையான அந்த அச்சாணி, வட்டம், அந்த ஆரக்கால், கும்பம், பட்டா கட்டுதல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த வேலையெல்லாம் அவங்க தான் செஞ்சாங்க. விவசாயத்துக்கு தேவையான ஏர்கலப்பை, கலப்பையில் இருக்கக்கூடிய நுகம், கொழு எல்லாமே செஞ்சாங்க. மண்வெட்டி, கொத்து, அருவாள், கோடாரி, அந்த கருது எல்லாம் அறுப்பாங்க. ராகி கம்பு கருது எல்லாம் அறுப்பாங்க. அதுக்கு கருக்கருவாள்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே செஞ்சாங்க. சக்கரம்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க வந்து வட்டம்னு சொல்ற வட்டம் கழண்டு விழுகாமல் இருக்கிறதுக்காக ஒன்று கம்பி மாதிரி பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அது அச்சாணி. அந்த அச்சாணியை பிடிச்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் கும்பம். அந்த வட்டம்னு சொல்கிறோம்ல சக்கரம், அதுக்கு வந்து ஒரு இரும்பு கட்டுவாங்க சுற்றியும், அதுக்கு பேர் பட்டா கட்டுதல்னு பேர். அப்புறம் ஆரக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த காளை வந்து அந்த மாட்டு வண்டியை தாங்கிறதுக்காக முன்னாடி ஒன்று ரெண்டு பக்கம் அந்த சீசா விளையாடுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்குதுல்ல குச்சி, அதுக்கு பேர் நுகம். இதெல்லாம் தான் மாட்டு வண்டியோட பார்ட்ஸு. இதர வேலைக்கு தேவையான கத்தி, கடப்பாரை, உளி, சுத்தி, இன்னும் என்னென்ன பொருள், சின்ன ஊசியிலிருந்து ஆணிலிருந்து நீங்கள் பெரிய பொருள் எது சொல்லுவீங்க அது வரைக்கும் எல்லாமே இவங்க செஞ்சதாக மட்டும்தான் இருந்துச்சு. கால மாற்றத்தாலையும் நவீன மிஷின்கள் எல்லாம் வந்து மரம் அறுக்கிறதுக்கு, வெட்டுறதுக்கு அது ஜேசிபி வந்தது. அது கடப்பாரை இல்லாமல் வேலை இல்லாமல் போச்சு. புதுசு புதுசாக மிஷின் வந்தங்காட்டி எல்லாமே மாறிடுச்சு. உங்கள் தொழிலும் அழிந்து வரக்கூடியதாக மாறிடுச்சு. அது இல்லாமல் ஆட்கள் பற்றாக்குறை, மாட்டி அடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுக்கெல்லாம் ஆளே கிடைக்க மாட்டாங்க. அந்த சக்கரம் வந்து சுற்றிட்டே இருக்கணும், அதுக்கும் ஆள் வேணும். அப்புறம் அவங்க யூஸ் பண்ணுற அந்த கறி, அடுப்பு கறி, உம்மி, இரும்பு இதோட விலையெல்லாம் ஏறிடுச்சு. அது ஒரு ரீசன். இப்படி பல காரணங்களால் அவங்க தொழில் வந்து அழிந்து வரக்கூடியதாக மாறிடுச்சு.